இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எழும்பி பிரகாசி. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அன்று இருளில் இருந்த ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை காணும்படியாக இயேசு கிறிஸ்துவே அந்த வெளிச்சமாக வந்தார். இன்று நாமும் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலிருந்து பெரிய வெளிச்சமாக இயேசு கிறிஸ்துவை கண்டடைந்திருக்கிறோம். அவர் நமக்காக உதித்தது நாமும் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகவே. இன்றும் நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அவர் நம்மை பிரகாசிப்பிக்க செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நிச்சயமாக நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். நாம் ஒவ்வொரு நாளும் எழும்பி பிரகாசிக்கும்படியாக தேவன் விரும்புகின்றார். ஏனென்றால் அவரே உலகத்தில் வந்த எந்த மனுஷனுக்கும் மெய்யான ஒளியாக இருக்கின்றார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்று நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையோ, நம்முடைய வாழ்க்கையோ, நம்முடைய வேலை செய்கிற ஸ்தலங்களிலோ எல்லாவற்றிலும் நம்மை பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளியாக அவர் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படியாக உம்முடைய ஒளி எங்கள் மேல் வந்தது, உம்முடைய மகிமையும் எங்கள் மேல் உதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.